நான் பிடிக்கட்டா?
இல்ல இல்ல, விடு விடு.
ஆ?
ஒன்றும் இல்லை, ஒன்றும். தெள்ளந்தி வந்துட்ட மக்களே, தெள்ளந்தி இப்படிதான் போகணுமா?
அது குளிக்க விடாதாடா.
நல்லா க்ளவுடு கட்டி அன்னைக்கு அந்த மலை ஏறினதுக்கு இன்னும் ஏறி இருந்தா நல்லா இருந்தது. ஓ,
போட்டோ.
இது வந்து இதுக்கு vlogs. நீ சாடு, சாடு, எங்க சாடா?
நான் பிடிக்கட்டா?
இல்ல இல்ல, விடு விடு.
ஆ?
ஒன்றும் இல்லை, ஒன்றும். ஹாய்.
மொளை
எவ்வளோ பார்த்து
அடிக்க முடியாது.
அது கிளம்புறேன்.
சரி பாப்போம். சரி, நீ எத்தனை நிமிஷம் வருவா சொல்லு.
என்னடா இது? இது வந்து
நல்ல என்ன இங்க ஆய் அடி அடிச்சிருந்தா.
தம்பி புத்தகத்துல எடுக்கிற வீடியோ எடுக்கடியா? தம்பி புத்தகத்துல எடுக்கிற எடு, அதுதான் இருக்கும். எப்பளும் ஒரே சீட் எடுக்க இல்ல. இன்னும் பாப்பா நீ யாரா இருக்கா?
இன்ஸ்டாவா? Insta channel
இன்ஸ்டானா விகாஸ்.
Vikas குயிலா கூல். ஓ, விகாஸ் கூல் சேனல். இந்த ரைட் சைடில் இருக்கக்கூடிய ப்ரோ தான். சரியா? ஃபாலோ பண்ணுங்க. This is Kerala peoples. This is Karungal, Karungal is Kanyakumari. This is Marthandam, Marthandam peoples. All over India is, all over India means all over Tamil Nadu is Kerala peoples is coming. This Thellanthi full mountain, mountain is river, mountain is mountain is river, mountain is river, mountain is river.
எங்க வீடியோ போடுவீங்க?
AR vlogs India.
எங்க?
இந்த இடத்துல
இப்போதான் ஸ்டார்டிங்.
திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், கேரளா டிஸ்ட்ரிக்ட். அடுத்தது நம்ம ஊரில் நிறைய பேர் வந்திருக்காங்க. எப்படியும் 100-150 பேருக்கு மேலே. காலையிலேருந்து நாங்கள் போய் வைப் பண்ணதில் செம்ம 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 ஜாலியாக இருந்தது.
ஜட்டில
அவ்வளோத்துக்கு ஆள். ப்ளஸ் வந்து தண்ணி வந்து ஃபுல்லாகவே ரிவர் அப்படியே போயிட்டே இருக்கும். நம்ம அங்கேருந்து போய் ஒரு ஹாஃப் கிலோமீட்டருக்கு மேலே அப்படியே போய் அடுத்த ஒரு படியிலேருந்து மேலே ஏறி திரும்ப வந்து திரும்ப நடந்து வந்து திரும்ப குளிச்சு திரும்ப குளிச்சு செம்ம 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 வைபு.
Oh, nice, nice, nice.
கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணணும். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா இறச்சக்குளம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான்.
He's coming. எங்க போனியா?
நம்ம இப்போ வந்து நீங்கள் கேரளா சைடில் இருந்து வந்தீங்கன்னா நேர் மெயின் ரோடை பிடிச்சி இறச்சக்குளம்னு ஒரு ஏரியா.
எங்கேயோ போயிட்டு வந்துருக்கியா?
இறச்சக்குளத்தை அடுத்து திட்டுவிளை, திட்டுவிளைக்கு அந்த சைடில் ரைட் சைடில் திரும்பி தெல்லோந்தி, தெல்லந்தி தெல்லந்தின்னு சொல்லுவாங்க.
அங்க போயிட்டியோ?
நான் இந்த விளாக்ஸில் வந்து ஃபுல்லாகவே தெல்லந்தி தெல்லந்தி தான் சொல்லியிருப்பேன். தெல்லோந்தி அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா அது ஒரு கிராமம். மோஸ்ட்லி எல்லாமே வந்து கிராமத்துக்கு உள்ளே வரும்போது யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் வீக்கெண்டு போனால் மட்டும்தான் இந்த மாதிரி ஆள் வரும். மற்ற மாதிரி மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் ரொம்ப காமாக தான் இருக்கும். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். செம்ம பிளேஸ். நல்லா குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. I love you. Peace bro.
This is my bro. High five, high five. This is my barbo.
நாங்க சாடலாம், நீங்களும் சாடி ஓடி வாங்க, சாந்து போயிடும்.
Ah,
ஒவ்வொரு ஆளா, ஒவ்வொரு ஆளா சாடு, ஒவ்வொரு ஆளா சாடு.
சாடு சாடு சாடு.
ஒவ்வொரு ஆளா சாடு, சாடு.
உம்மா வெட்டி இல்லடா கன்னியாகுமரி.
நீ பேக்ல, நீ பேக்ல. சும்மா பாருங்க மக்களே, சும்மா இவர்தான் சும்மா. ஏன்னா வாடா வாடா, லாஸ்ட் போலாம், வா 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 வா.
Come on, go on, go on. லே சும்மா சாடி சாடல சாடல லே லூசுக்கு லூசுக்கு ஜாடியாச்சு. ஏ கும்பாபட்டி. ஏ ஒரு கிலோமீட்டருக்கு அந்த சைடுல வர படிக்கட்டு இருக்கு. No problem.
கும்மாப்பட்டியில கன்னியாகுமரி. ப்ரோ ப்ரோ சாடு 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 சாடு. This is my, நான் எப்படி நடந்து வரேன், என்னால மூச்சு அடைக்க முடியாது.
ஏய் பயப்படாதடா, வந்துடலாம்.
டிவிகே மாதிரி துண்டை தலை களத்துல போட்டிருக்கான்.
என்னங்க
எண்டு போவோம் 1 kilometre back this TVK. ஏய் அவங்க பேச்சா? ஓ ஓ சூப்பர்,
மழை மழை சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு வைவு. அங்க பாருங்க மேல போய் நிக்கிறோம். பிரதீஷ்
நீ போ, அவங்க அவங்களுக்குள்ள பேசுறாங்க, உனக்கு என்ன? அவங்க அவங்களுக்குள்ள பேசுறாங்க, உனக்கு என்ன?
ஓ தெல்லந்தி வந்து is very not dangerous place. This is swimming place. Nice nice vibes. Nice vlogs. Wow, Thellanthi mountain is very beautiful. But that is Thellanthi rivers. That people's will bathing with Thellanthi rivers. This is 1 kilometer only rivers in bathing. Nice, nice views. This my people, this my friends, this me, this bro. Nice, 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 nice. This Kanyakumari is very nice, very nice, very nice. இங்க பாரு, முன்னால வண்டி ஏறுது பாத்து. ஆமா, இங்க பாரு. Vibe is nice, nice, nice.